அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மறுமை நாளுக்கான அடையாளங்கள், உலகம் அழியும் கியாமத்து நாளுக்கான அடையாளங்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு போன அடையாளங்களில் பாதிக்கும் மேற்பட்ட அடையாளங்களை நம்ம ஏற்கனவே தாண்டிட்டோம். நவுதுபில்லா. கியாமத்து நாளுக்கான அடையாளங்கள் ஆதாரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போன எத்தனையோ செய்திகளை நம்ம கண் கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகளில் முக்கியமான ஒரு முன்னறிவிப்பு, அதாவது கியாமத்து நாளை நம்ம ரொம்ப ரொம்ப நெருங்கிட்டோம். கியாமத்து நாளுக்கு மிக சமீபமாக இருக்கோங்கிறதுக்கான மிகப்பெரிய அடையாளம் இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த பூமியான, சொந்த பூமியான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு கிடைக்கிற பூமியான சவுதி அரேபியாவில் நடந்து முடிஞ்சிருச்சு. நவுது பில்லா, அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இன்னைக்கு பொதுவாகவே அரபுலகங்களில் மேற்கத்திய கலாச்சாரம், ஐரோப்பிய கலாச்சாரம்ன்ற பெயரில் எவ்வளவோ அனாச்சாரங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக எத்தனையோ அரபு நாடுகளில், முஸ்லீம் கண்ட்ரீஸில் சிலை வணக்கம் வந்துருச்சு. எத்தனையோ முஸ்லீம் கண்ட்ரீஸில் கவர்மெண்ட்டே, அந்த இஸ்லாமிய அரசாங்கமே மற்ற மாற்று மதத்தினருக்காக கோவில் கட்டி கொடுக்குறாங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு அனாச்சாரம். எந்த ஒரு குற்றத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க போராடினாங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க போராடினாங்களோ, எதிர்த்தாங்களோ, அப்படிப்பட்ட ஒரு செயலை இன்னைக்கு அரபுலகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு சவுதி அரேபியாவோட நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. எந்த அளவுக்குன்னா, இன்னைக்கு சவுதி அரேபியாவில் பாலின வேறுபாடே இல்லாமல் இருபாலின கல்வியை அறிமுகப்படுத்திட்டாங்க. எத்தனையோ இடங்களில் நைட் கிளப்புங்கிற பேரில் இரவுகளில் பார்ட்டி நடக்குது, பார் உருவாகிருச்சு, தியேட்டர் உருவாகிருச்சு, சினிமா நடிகர்கள் உருவாகிட்டாங்க, சினிமாவுக்கான கலைஞர்கள் உருவாகிட்டாங்க. மேற்கத்திய கலாச்சாரம் பக்கம் மோகம் செலுத்துறதுனால போன வருஷம் அந்த ஹாலோவின்ற ஒரு பண்டிகையெல்லாம் சவுதி மக்கள் கொண்டாடுறாங்க. ஹாலோவின்கிற ஒரு ஐரோப்பிய கலாச்சாரம், ஐரோப்பிய பண்டிகையை சவுதி மக்கள், சவுதி முஸ்லிம் பெண்கள், ஆண்கள் எல்லாரும் அந்த ஒரு மாஸ்கோட போட்டுக்கிட்டு அதை ஒரு மிகப்பெரிய பண்டிகையாக கொண்டாடுறாங்க. இதில் இவை எல்லாத்துக்கும் மேலதிகமாக இன்னைக்கு சமயத்தில் சவுதி அரேபியாவில் ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1440 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போனாங்க. கியாமத்து நாளுக்கான மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை வெளியிட்டுட்டு போனாங்க. என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, முஸ்லீம் ஷரீஃபில் ஆதாரபூர்வமாக பதிவாகி இருக்கிற ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கியாமத்து நாளுடைய அடையாளங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு அடையாளம், கியாமத்து நாளுடைய சமீபத்தில், கியாமத்து நாள் நெருங்குற நேரத்தில், உலகம் அழிய போகிற சமயத்தில் லாத் உஸ்ஸா சிலைகள் மறுபடியும் தோன்றும்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கியாமத்து நாளுடைய நெருக்கத்தில் லாத் உஸ்ஸா சிலைகள் மறுபடியும் தோன்றும்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது முதல்ல லாத் உஸ்ஸா சிலைகள்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். லாத் உஸ்ஸா சிலைகள்னா இன்னைக்கு உலகத்தில் நாலாபுரத்துலையும் நீங்களே பாருங்களேன், பல்வேறு இடங்களில் பல்வேறு பேர்களோட பல்வேறு சிலைகளை அவங்க கடவுளாக எடுத்துக்கிட்டு வணங்குறாங்க. இன்னைக்கு எத்தனையோ மக்கள் எத்தனையோ இனத்தில் அவங்க வணங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வணங்கப்பட்ட சிலைகளுக்கு பெயர் தான் லாத் உஸ்ஸா அப்படிங்கிற சிலைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிலைகளை ஹிஜ்ரி 8 மக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி கொண்ட சமயத்தில் அரபுலகம் முழுக்க அந்த சிலைகளுடைய பேரில் இருந்த எல்லா சிலைகளையுமே அடிச்சு நொறுக்கிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபுலகத்திலிருந்து மொத்தமாக சிலை வணக்கத்தை தொடச்சி எடுத்துட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ, இஸ்லாம் எந்த ஒரு செயலுக்கு ஹராமாக்குச்சோ அந்த செயலுக்கு இன்னைக்கு நெட்டிசன்கள் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சமூக வலைத்தளங்களில் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் இருக்கிற இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு போடுறாங்க, லாத் உஸ்ஸா சிலைகள் எல்லாம் நம்முடைய பாரம்பரியம், அது நம்முடைய அடையாள சின்னங்கள், அது நம்முடைய வரலாற்றில் ஒரு பகுதி, அதை நாம் மறுபடியும் உருவாக்கி நம்முடைய அரபுலகத்தில் இருக்கிற அருங்காட்சியகங்களில் பாதுகாக்கணும், மியூசியங்களை நம்ம வச்சு நம்ம பராமரிக்கணும், இது நம்முடைய அடையாளம், இன்னும் எவ்வளவு காலத்துக்கு பழமைவாதியாக இருப்பீங்கன்னா பயங்கரமாக மோசமாக ட்வீட் போடுறாங்க. இதற்கு ரொம்ப மோசமான வேதனைக்குரிய விஷயம் இன்னொன்று என்னென்னா, இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மக்கள் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் பெரும் கூட்டமே இருக்கிறாங்க. அதாவது லாத் உஸ்ஸாவை மறுபடியும் கொண்டு வரணுங்கிறதுல ஒரு பெரிய ஒரு முனைப்போடு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு உலகத்தோட பார்வையிலே இஸ்லாமிய உலகத்துக்கு, இஸ்லாமியர்களுக்கு ஒரு தலைமை பீடமாக பார்க்கப்படுற ஒரு பகுதி தான் சவுதி அரேபியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பகுதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த பகுதி, நடந்த பூமி, வாழ்ந்த பூமி. அப்படிப்பட்ட சவுதி அரேபியாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு முற்றிலும் முரணான ஒரு கலாச்சாரம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. கியாமத்து நாளுக்கான மிகப்பெரிய அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு இன்னைக்கு சவுதி அரேபியாவில் பளிச்சிருச்சு. வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததியினரையும் கியாமத்து நாளின் வேதனைகளை விட்டு முழுமையாக பாதுகாப்பானாக. மறுமை நாளை விட்டும் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.